தனது இருபத்தி நான்காவது வயதிலேயே மஹிந்த ராஜபக்ச நாடாளுமன்ற உறுப்பினராக சபைக்கு வந்தார். மஹிந்தவின் தந்தையான டி ஏ ராஜபக்சவின் மறைவின் பின்னர் சமல் ராஜபக்சவுக்கே சுதந்திர கட்சி வாய்ப்பு வழங்க இருந்தது. அதற்கு அவர் மறுப்பு தெரிவிக்க வேட்பு மனு பெறுவதற்காக மஹிந்த ராஜபக்ச சுதந்திர கட்சி தலைமையகம் சென்றிருந்தார். அப்போது சுதந்திர கட்சி தலைவராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க உள்ளிட்ட வேட்பு மனு குழுவினர் மஹிந்த ராஜபக்சவை பார்த்து சிரித்து விட்டனராம். தனக்கு அப்போது மீசை கூட வளர்ந்திருக்கவில்லை, எனவே இந்த சின்ன பையனால் வெல்ல முடியுமா என்பதே அவர்களின் சிரிப்பிலிருந்து தெரிந்தது என தனது ஐம்பது வருட கால அரசியல் பயண நிறைவில் வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். எனினும் வாய்ப்பு கிடைக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டில் நடைபெற்ற பொது தேர்தலில் பெலியத்த தொகுதியில் போட்டியிட்டு மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெற்றார். இளம் நாடாளுமன்ற உறுப்பினராக சபைக்கு தெரிவானார். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தனது இருபத்தி எட்டாவது வயதில் நாடாளுமன்ற அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற பொது தேர்தலில் பியகம தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எழுபத்தி ஏழாவது தேர்தலில் தோல்வியடைந்தார். மஹிந்த ராஜபக்சவின் மகன் srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தனது இருபத்தி நான்காவது வயதிலேயே நாடாளுமன்றம் வந்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பொது தேர்தலில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் களமிறங்கிய அவர் வெற்றி பெற்றார். ரணில் விக்கிரமசிங்க முதலில் பிரதி அமைச்சராகவும் பின்னர் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராகவும் செயற்பட்டார். ரணில் தனது முப்பதாவது வயதிற்குள் அமைச்சு பதவியை பெற்றிருந்தாலும் நாமல் ராஜபக்ச முப்பத்தி நான்கு வயதிலேயே அமைச்சரானார். நாற்பத்தி ஐந்தாவது வயதிலேயே ரணில் விக்கிரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரானார். srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் பதவி நாமல் ராஜபக்சவிற்கு முப்பத்தி எட்டு வயதிலேயே கிடைக்கப்பெற்றது. தனது ஐம்பதாவது வயதிலேயே ஜனாதிபதி தேர்தலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் ரணில் விக்கிரமசிங்க களமிறங்கினார். அத்தேர்தலில் சந்திரிகா அம்மையார் வெற்றி பெற்றார். நாமல் ராஜபக்ச முப்பத்தி எட்டு வயதிலேயே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தலில் ரணசிங்க பிரேமதாச போட்டியிடும் போது ரணில் விக்ரமசிங்க அமைச்சராக செயற்பட்டார். பிரேமதாசவின் மகனான சஜித் இன்று ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது ரணில் ஜனாதிபதியாக இருக்கின்றார். பிரதான வேட்பாளராகவும் திகழ்கின்றார். ரணசிங்க பிரேமதாச கொலை செய்யப்பட்டதை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் காமினி திசாநாயக்கவே போட்டியிடவிருந்தார். அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொல்லப்பட்டதால் அவரின் பாரியார் போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. காமினி திசாநாயக்கவின் மூத்த புதல்வரான நவீன் திசாநாயக்க ரணில் பக்கமும் இளைய மகன் மயந்த திசாநாயக்க சஜித் பக்கமும் நிற்கின்றனர். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையில்தான் கடும் போட்டி காணப்பட்டது. இறுதியில் மஹிந்த வென்றார். அதன் பின்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு, இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடவில்லை. இம்முறை நாமல் வந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிமாரின் இரு கண்கள் இம்முறை போட்டியிடுகின்றனர். இதுவரை இலங்கையில் நடைபெற்றுள்ள ஜனாதிபதி தேர்தல்களின் போது இருமுனை போட்டியே நிலவியுள்ளது. முதல் சுற்றிலேயே ஐம்பது தசம் ஒன்று வீத வாக்குகளை வெற்றி வேட்பாளர் பெற்றுள்ளார். இம்முறை மும்முனை போட்டி நிலவுகின்றது. இதனால் இரண்டாம் சுற்று பற்றி அதிகம் பேசப்படுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு, இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுகளில் வாக்குச்சீட்டில் இடம்பெற்றிருந்த ஜானை, கை மற்றும் வெற்றிலை சின்னங்கள் இம்முறை இல்லை. அன்னம் சின்னம் வருமா எனவும் தெரியவில்லை. குறித்த பதிவினை தனது சமூக வலைதளங்களில் பகிர்ந்தமைக்காக சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஆர் சனத் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.